இக்ஷ்வாகுவில் இருந்து வழி வழி வந்ததாக அவர் சொன்ன அந்த ராஜரிஷிகள் கூட பிரவிற்த்தி தர்மத்தை கர்மயோகமாக மெருகேற்றி உபதேசித்த போது அது எதிலே கொண்டு சேர்த்ததோ அந்த நிவிற்த்தி தர்மத்தை, அதாவது ஞான யோகத்தை பற்றியும் ஓரளவாவது உபதேசிக்காமல் மொட்டையாக நிறுத்தியிருக்க முடியாது. அவர்கள் சமாச்சாரம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், பகவான் கிருஷ்ணர் நிச்சயம் பிரவிற்த்தி நிவிற்த்தி இரண்டையும் தான் புது ஜீவன் உண்டாக்கி உத்தாரணம் பண்ணினார். கீதையில் அவர் சகல யோகங்களையும் தானே சொல்லிக் கொண்டு போயிருக்கிறார். ஆனாலும் அவரது உபதேசம் ஆரம்பிப்பதும் ஞானிகளுக்கேயான சாங்கிய யோகம், முடிவதும் மோட்ச சந்நியாச யோகம் என ஞானத்தினால் அத்வைத சித்தி பெறும் நிவிற்த்தி தர்மத்தை தான் அவர் பரம லட்சியமாக நிலைநாட்டுகிறார் என்று தெரிகிறது. கீதை கர்மயோகத்தை தான் சொல்கிறது என்று சில பேர் நினைக்கிற அளவுக்கு அநேக இடங்களில் அதை பகவான் ஸ்லாகித்து அழுத்தம் கொடுத்து சொல்லியிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் கீதோபதேசத்தை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட நேர் சிஷ்யனான அர்ஜுனன் கர்மயோகத்திற்கே அதிகாரியாக இருந்ததுதான். இப்படி பிரவிற்த்தி நிவர்த்தி ஆகிய இரண்டு மார்க்கங்களையும் சீர்படுத்தி கொடுத்து முடிவாக ஞான மோட்சத்தை நிலைநாட்டி சனாதனமான வைதிக தர்மத்தை சம்ஸ்தாபனம் செய்யவே கிருஷ்ணாவதாரம் ஏற்பட்டது. கீதா பாஷ்ய உபோத்காதத்தில் முகவுரையில் ஆச்சாரியால் இப்படித்தான் தெளிவாக்கியிருக்கிறார். தாம் சூரியனுக்கு உபதேசித்து பிறகு ராஜரிஷிகள் வழியாக பலகாலம் விளங்கி வந்த கர்மயோகம் தம் நாளில் நஷ்டப்பட்டு போனதையே கிருஷ்ண பரமாத்மா வியக்தமாக சொன்ன போதிலும் அவருடைய காலத்தில் எல்லா யோகங்களும் எல்லா மார்க்கங்களுமே பழுதாகித்தான் இருந்தது என்றும் கீதையில் இருந்து தெரிகிறது. பிற்பாடு கலியில் ஒரேடியாக சைதில்யம் அடைந்தாற்போல் ஆகாவிட்டாலும் இந்த யுகத்தை தொட்டுக்கொண்டு அவர் அவதாரம் செய்த துவாபராந்தரத்திலும் பொதுப்படையாக ஓரளவு நலிவு எல்லா மார்க்கத்திலும் ஏற்பட்டதாக தெரிகிறது. கர்மா செய்யும் இந்திரியங்களை சும்மா வெளிக்கு மட்டும் அடக்கின மாதிரி இருந்து கொண்டு உள்ளுக்குள்ளே இந்திரிய விஷயங்களான சிற்றின்பங்களையே நினைத்துக் கொண்டிருப்பவன் வெறும் மித்தியாசாரன், அதாவது மோசக்காரன், ஹிப்பாக்ரிட் என்று ஒரு இடத்திலே திட்டுகிறார். இது நிவிற்த்தியில், அதாவது ஞான மார்க்கத்தில் போன மாதிரி இருந்து கொண்டே அந்த ஐடியலில் இருந்து நழுவிப்போன வாய் வேதாந்திகள் அந்த நாளிலும் இருந்திருப்பதை காட்டுகிறது. இதற்கு முந்தி தம்முடைய உபதேசத்தை ஆரம்பிக்கும் இரண்டாவது அத்தியாயத்திலேயே மீமாம்சகர்களை திட்டியிருக்கிறார். வேதத்தின் சாரமான தத்துவார்த்தத்தை எடுத்துக்கொள்ளாமல் ஏதோ இலக்கண ரீதியில் மட்டும் அந்த வாக்கியங்களை அலசி வாதம் செய்து அதிலேயே பூரித்து போகிற வேத வாத ரதாகா என்கிறார். இப்படி மீமாம்சகர்கள் அர்த்தம் பண்ணித்தான் வேதத்தின் பிரயோஜனமே அது கர்மாவில் மனுஷனை ஏவுவதில்தான் இருக்கிறதே ஒழிய ஞான விசாரம் என்று கர்மாவை விட்டுவிட்டு சந்நியாசியாக போகிறதில் இல்லை என்று நிர்ணயிப்பது ஆசை பூர்த்திக்காகவே கர்மங்களை செய்யும் இவர்களை காமாத்மாக்கள் என்று வைகிறார். மோட்சம் என்ற நித்யானந்தத்தை நாடாமல் தேவலோகம் என்ற கேளிக்கை உலகத்தையே நாடும் ஸ்வர்க்க பரர்கள் தங்களுக்கு இந்த வழியில்தான் போகமும் ஐஸ்வர்யமும் கிடைப்பதால் வாஸ்தவத்தில் பிறவி சுழலிலேயே பிடித்து தள்ளுவதான இந்த விஸ்தாரமான சடங்குகளைப் பற்றி பிரமாதமாக வசீகரமாக பிரசங்கம் பண்ணுகிறவர்கள் என்றெல்லாம் கண்டனம் செய்கிறார். புஷ்பாலங்காரம் செய்வது போல வார்த்தைகளை ஜோடித்தே ஜெயிக்கிறார்கள் என்பதற்கு புஷ்பிதாம் வாச்சம் என்கிறார். இங்கிலீஷில் ஃப்ளவரி லாங்குவேஜ் என்றுதான் சொல்கிறார்கள். இவர்களை அறிவில்லாத அவிவச்சிதர்கள் என்கிறார். கிருஷ்ணருடைய காலத்தில் கர்மயோகமும் கெட்டுப் போயிருந்ததை இது காட்டுகிறது. பிற்காலத்தில் நஷ்டப்பட்டு போன யோகம் என்று பகவானே சொன்ன விஷயம். பக்தி மார்க்கத்திலும் தப்பான வழிகள் ஏற்பட்டதை முன்னேயே சொன்னேன். யக்ஷ ராட்சசர் பூத பிரேதங்கள் வரை எல்லாவற்றையும் ரஜோ தமோ குணக்காரர்கள் ராஜசிகமாகவும் தாமசிகமாகவும் வழிபட்டதை சொன்னேன். இப்படி எல்லா மார்க்கத்திலும் ஏற்பட்டிருந்த சீரழிவை போக்கி புனருத்தாரணம் செய்யவே கிருஷ்ணாவதாரம் ஏற்பட்டது. தர்ம சம்ஸ்தாபனத்திற்காகவே அவதாரம் என்று கிருஷ்ணர் சொன்னது தெரிந்திருக்கும். தர்மம் என்பது பிரவிருத்தி தர்மம், நிவிருத்தி தர்மம் என்று இரண்டாக இருப்பதென்று ஆரம்பித்தேன். நிவிருத்திக்கு பக்குவப்படுத்தும் நிஷ்காமிய கர்ம யோகமாக பிரவிருத்தி மார்க்கம் அமையாத வரையில் அதற்கு தர்மம் என்று பெயர் கொடுக்கவே கிருஷ்ண பரமாத்மா தயாராக இல்லை. எத்தனைத்தான் வேத கர்ம அனுஷ்டானம் செய்தாலும் சரி, கர்ம பலனுக்காகவே செய்தால் பிரயோஜனமே இல்லை. பலனை தியாகம் செய்து நித்திய சௌக்கியத்திற்கான நிவிருத்தி மார்க்கத்தை மேற்கொள்ளும் சித்த பக்குவத்தை பெறுவதுதான் பிரயோஜனம் என்பதே அவர் அபிப்பிராயம். வேதாந்தத்தில் இருப்பதைத்தான் அவர் தம்முடைய அபிப்பிராயமாக சொன்னார். ஆச்சாரியாலும் அதையே தான் நன்றாக மெருகேற்றி பிரகாசிக்க வைத்தார். பிரவிற்த்தியை கர்மயோகமாக்கினால்தான் கர்மயோகத்தினால் சித்த சுத்தி, சித்த சுத்தி பெற்றபின் கர்மாவின் பற்று போய் ஞான விசாரத்தில் ஈடுபாடு ஏற்பட்டு நிவிற்த்திக்கு போவது என்று ஆகும். பலனுக்காகவே கர்மாவை ஆயுஷ் முழுக்க பண்ணிக் கொண்டிருப்பது என்ற மீமாம்சையை ஏற்றுக்கொண்டு விட்டால் அப்புறம் நிவிற்த்தி மார்க்கம் ஏது? இவ்விதத்தில் கிருஷ்ணர் நாளில் நிவிற்த்தி தர்மத்திற்கு முக்கியமாக ஹானி ஏற்பட்டு அவர் இரண்டையும் ஸ்தாபிப்பதற்காக அவதரித்தார். கண்ணனும் சங்கரரும். எடுத்துக்கொண்டிருக்கும் விஷயம் என்ன? பகவத்பாதாள் கதை கேட்க வந்தோம். எங்கே யாருக்கு பிள்ளையாக பிறந்தார் என்று ஆரம்பிக்காமல் என்னவோ பிரவிற்த்தி நிவிற்த்தி என்று ஆரம்பித்து சங்கராவதாரத்திற்கு பதில் கிருஷ்ணாவதாரத்தில் அல்லவா கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது என்று தோன்றலாம். கிருஷ்ணாவதார காலத்தில் இருந்த சூழ்நிலை முற்றித்தான் சங்கராவதாரம் ஏற்படுவதற்கு அவசியம் ஏற்பட்டது.
கிருஷ்ணாவதாரத்தில் அவர் கொடுத்த வாக்குப்படிதான் இவருக்கு அவதாரம் நிகழ வேண்டியதாயிற்று. கிருஷ்ணர் இல்லாமல் ஆச்சாரியாள் இல்லை. பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் என்று லோகம் முழுக்க பரப்பியவர் அவர். அவருக்கு பிறந்த ஊரில் குலதெய்வமாக இருந்த ஆலய மூர்த்தியே கிருஷ்ணர்தான் என்று சொல்வதுண்டு. இன்றைக்கு ஜகத்குரு என்று சொன்னால் நம்முடைய ஆச்சாரியாள்தான் என்று ஆகியிருக்கிறதென்றால் இவருக்கு முந்தி அந்த விருதை பெற்றிருந்தவர் கிருஷ்ண பரமாத்மாதான். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் என்று ஸ்தோத்திரம் இருக்கிறது. அந்த ஜகத்குரு உபதேசித்த கீதைக்கு இந்த ஜகத்குரு பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக தர்மம் ரொம்பவும் க்ஷீணித்து அதர்மம் மேலோங்கி எழுந்த ஒரு சமயத்தில் நம்முடைய ஆச்சாரியாளின் அவதாரம் ஏற்பட்டு இன்றைக்கும் நாம் அவருடைய சரித்திரத்தை கேட்டு கேட்டு மகிழ்கிறோம் என்றால் இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி ஒரு அவதாரம் ஏற்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று முன்னாடியே வாக்கு கொடுத்தவர் கிருஷ்ண பரமாத்மாதான். எல்லோருக்கும் காதில் விழுந்திருக்கக்கூடும் அவர் கொடுத்த வாக்கு. தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இதற்கு முந்தின ஸ்லோகம் அவர் சொன்னது யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். அதாவது எப்பொழுது எப்பொழுது தர்மத்திற்கு ஹானியும் அதர்மத்திற்கு எழுச்சியும் உண்டாகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் என்னையே அவதாரமாக படைத்துக் கொண்டு வருவேன் என்று சத்தியம் பண்ணி கொடுத்தார். அதை காப்பாற்றத்தான் ஸ்ரீ சங்கர அவதாரம் பிற்பாடு ஏற்பட்டது. இதனாலெல்லாம் அந்த அவதாரத்தை சொல்லிவிட்டு இந்த அவதாரத்தை சொல்வதுதான் பொருத்தம். அவதார கதை கேட்பது இருக்கட்டும், எதற்காக அவதாரம் என்று தெரிய வேண்டுமோ இல்லையோ? அதற்காகத்தான் பிரவிற்த்தி நிவிற்த்தி கர்மா ஞானம் பக்தி என்றெல்லாம் சொன்னது. அந்த வழிகள் எல்லாவற்றையும் செப்பனிட்டு கொடுத்து ஜீரணோத்தாரணம் செய்வதற்குத்தான் இரண்டு அவதாரங்களும் ஏற்பட்டது. கிருஷ்ண பரமாத்மாவின் காலத்தை விடவும் இந்த வழிகளெல்லாம் சீர்கெட்டு போயிருந்த சமயத்தில் ஆச்சாரியாளின் அவதாரம் ஏற்பட்டு மகத்தான புனருத்தாரணம் பண்ணியற்று. பூர்வகால அவதாரங்கள். கிருஷ்ணாவதாரத்துக்கு முந்தியும் மத்ஸ்யத்தில் இருந்து ராமர் வரை ஏழு அவதாரம் ஏற்பட்டிருந்தன. எட்டாவது அவதாரமான பலராமரும் கிருஷ்ணரின் சமகாலத்தவரேயானதால் ராமரோடு நிறுத்திக் கொண்டேன். அந்த அவதாரங்கள் பிரவிற்த்தி நிவிற்த்திகளை உபதேசிப்பதற்காக ஏற்பட்டவை அல்ல. ஏதோ கொஞ்சம் அவ்வப்போது உபதேசித்தால் கூட அது அந்த அவதாரங்களின் முக்கிய நோக்கமில்லை. ஏனென்றால் அந்த காலங்களில் உபதேசத்துக்காக பகவானே அவதரிக்க வேண்டும் என்னும்படியான சூழ்நிலை இருக்கவில்லை. சூரியன் மனு இக்ஷ்வாகு அப்புறம் அவன் வம்சம் என்று கர்மயோகம் அது பாட்டுக்கு தொடர்ச்சியாக நல்ல முறையில் போய்க் கொண்டிருந்தது என்று பகவான் சொன்னது போலவே ஞானயோகம் பக்தியோகம் ஆகியனவும் ஞான பரம்பரை பக்தி பரம்பரை வழியாக குரு சிஷ்யாள் என்று சீராக அந்த காலங்களிலெல்லாம் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தன. ஜனங்களெல்லாம் பொதுவாக நல்ல வழிகளிலேயே போய்க் கொண்டிருந்தார்கள்.
அப்போதெல்லாம் அவதாரங்கள் ஏன் ஏற்பட்டன என்றால், அசுரர் ராட்சசர் என்ற இனங்கள் ஆதிக்கத்துக்கு வந்து கொடுமைப்படுத்திய சமயங்களில் அவர்களை அழிப்பதற்காகத்தான். இந்த சம்ஹார ஹிருத்தியம் ஆனபின் ஜனங்கள் நிர்பயமாக பழையபடி நல்ல வழியிலேயே போய்க் கொண்டிருப்பார்கள். சாட்சாத் ஈஸ்வரனே மெனக்கட்டு உபதேசம் பண்ணுவதற்கென்று அவதரிக்க வேண்டும் என்றில்லாமல் மகான்கள் மூலம் அது நடந்து கொண்டிருந்தது. ஜனங்கள் அவரவர் மனப்பான்மைக்கேற்ப எந்த யோகமோ அதில் பிரவிற்த்தி நிவர்த்திகளில் ஒன்றில் போய்க் கொண்டிருந்தார்கள். ஞானத்தின் பெருமை தெரிவதற்காகவே அவ்வப்போது பகவானும் தத்தர் ஹம்சர் முதலான அவதாரங்களின் மூலம் உபதேசங்கள் செய்தாலும் இதற்காக ஈஸ்வர சக்தியை விசேஷமாக கைக்கொள்ள வேண்டியிருக்கவில்லை. ஏதோ ஒன்று ரொம்பவும் சிதிலமானால் தானே அதை தூக்கி நிறுத்தி பழையபடி பலமாக நிறுத்துவதற்கு நிரம்பவும் சக்தியை செலவழிக்க வேண்டும். இதனால்தான் அசுர ராட்சசர்களின் சம்ஹாரத்துக்காக ஏற்பட்ட அவதாரங்களையே பகவானின் சாட்சாத் சக்தி வாய்ந்த தசாவதாரங்கள் என்று சிறப்பாக பாகுபடுத்திவிட்டு உபதேசகர்களாக அவன் எடுத்த சனகாதியர், நாராயணர்கள், கபிலர், தத்தர், வியாசர் முதலானவர்களை அம்சாவதாரங்கள் என்று வைத்தார்கள். இருபத்தி நாலு அவதாரம் என்று ஒரு கணக்கு. அதில் தசாவதாரங்களும் அதோடு இந்த ஞானோபதேச அவதாரங்களும் இன்னும் தன்வந்தரி, மோகினி போன்றவர்களும் அடங்குவார்கள். ராமாவதாரத்துக்கு அப்புறம் கிருஷ்ணாவதாரத்திற்கு முன் என்ன ஆயிற்று என்றால், அசுர ராட்சசர்கள் தனியாக அப்படி இருப்பதை விட மனுஷ்ய ரூபத்தில் உள்ள பல ராஜாக்களிலேயே அதிகம் ஆவேசித்தார்கள். கம்சன், ஜராசந்தன், கௌரவர்கள் ஆகியவர்கள் மனுஷ்ய ஜாதியிலேயே பிறந்தவர்கள். ஆனாலும் அசுர குணத்தோடு இருந்தார்கள். பரசுராமர் கூட மதோன்மத்தமாக போன மனுஷரான ஒரு ராஜ குடும்பத்தை சம்ஹரிப்பதில்தான் ஆரம்பித்தார். ஆனால் அப்புறம் அப்படி மதோன்மத்தமாக இல்லாத ராஜாக்களையும் அவர் சம்ஹரித்துக் கொண்டே போய் கடைசியில் ராமரிடம் தோற்று போனதாக கதை வேறே மாதிரி போய்விடுகிறது. கிருஷ்ணர் காலத்தில்தான் அநேக ராஜாக்களின் ரூபத்தில் அசுரர்கள் அக்கிரமம் பண்ணி கொண்டிருந்தது. நரகாசுரன், பாகாசுரன், பாணாசுரன் மாதிரி அசல் அசுரர் என்றேயும் சிலர் இருந்தார்கள். இம்மாதிரி ஏதோ சில அசல் அசுரர்கள் அவர்களைக் காட்டிலும் அதிகமான அளவில் மனுஷ ரூபத்தில் அரசர்களாக உள்ள அசுரர்கள் ஆகியவர்களையே கிருஷ்ணாவதார காலத்தில் லோகத்துக்கு தர்மமான மார்க்கங்களுக்கு ஹானி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் எல்லோரையும் காட்டிலும் அதிக அளவினரான பொதுஜனங்கள் பொதுவாக தர்ம வழிகளை விட்டு அதிகமாக விலகிவிடவில்லை. சற்று முன் சொன்னது போல காமாத்மாக்களாக வரட்டு கர்மாவே செய்பவர்கள், குரூரமான உபாசனைகளை கடைபிடிக்கிறவர்கள், ஞானம் வராமலே வந்த மாதிரி ஹிப்பாக்ரசி செய்கிறவர்கள் ஆகியவர்களும் ஜன சமூகத்தில் இருந்தாலும் அதைவிட அதிகமாகவே நல்ல வழிகளில் போகிறவர்கள்தான் இருந்தார்கள். இருந்தாலும் கெட்டதுகள் வியாதி பரவுகிற மாதிரி பரவிவிடப் போகிறதே என்று கிருஷ்ண பரமாத்மா சமயத்தில் அர்ஜுனனை முன்னிலைப்படுத்தி பிரவிற்த்தி நிவிற்த்தி தர்மங்களை நன்றாக செப்பனிட்டு உபதேசித்தார்.